கணபதி ஓம் ஜெய கணபதி ஓம் கஜமுக வரதா கணபதி ஓம். கணபதி ஓம் ஜெய கணபதி ஓம் கஜமுக வரதா கணபதி ஓம் மூஷிக வாகன கணபதி ஓம் மோதகஹஸ்தா கணபதி ஓம் மூஷிக வாகன கணபதி ஓம் மோதகஹஸ்தா கணபதி ஓம் ஆனை முகத்தோனே கணபதி ஓம் ஆனந்த உருவே கணபதி ஓம் ஆனை முகத்தோனே கணபதி ஓம் ஆனந்த உருவே கணபதி ஓம் இடரை களைவோனே கணபதி ஓம் ஈகை உருவே கணபதி ஓம் இடரை களைவோனே கணபதி ஓம் ஈகை உருவே கணபதி ஓம் ஒப்பில்லாதவனே கணபதி ஓம் ஒதுக்க முடியாதவனே கணபதி ஓம் ஒப்பில்லாதவனே கணபதி ஓம் ஒதுக்க முடியாதவனே கணபதி ஓம் ஓங்கார ரூபமே கணபதி ஓம் கருணாகரனே கணபதி ஓம் ஓம்கார ரூபமே கணபதி ஓம் கருணாகரனே கணபதி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே கணபதி ஓம் பரம நிரஞ்சன கணபதி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே கணபதி ஓம் பரம நிரஞ்சன கணபதி ஓம் பாத நமஸ்தே கணபதி ஓம் சங்கரன் புதல்வனே கணபதி ஓம் பாத நமஸ்தே கணபதி ஓம் சங்கரன் புதல்வனே கணபதி ஓம் சதுர்த்தி நாயகனே கணபதி ஓம் முழு முதற் கடவுளே கணபதி ஓம் சதுர்த்தி நாயகனே கணபதி ஓம் முழு முதற் கடவுளே கணபதி ஓம் கணபதி ஓம் ஜெய கணபதி ஓம் ஜெய் ஜெய் கணபதி கணபதி ஓம் கணபதி ஓம் ஜெய கணபதி ஓம் ஜெய் ஜெய் கணபதி கணபதி ஓம்.